மெச்சோர்டு லீடருக்கான எந்த தகுதியுமே இல்லாதவர் திரு உதயநிதி ஸ்டாலின். மக்கள் வந்து மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல உங்களுக்கு ரேஸ் தேவையா? மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பது, இதை தவிர உருப்படியா இந்த நாலரை வருஷத்துல இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க?
ரிப்போர்ட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில செயலாளர் திருமதி ஆனந்த பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருவண்ணாமலையில ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசும்போது சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. அமித்ஷா அவர்கள் வந்து எங்களை வந்து எதிர்த்தரலான்னு பாக்குறாரு. இங்க தமிழ்நாட்டிலேயே, அதாவது இந்தியா மொத்தமா பார்த்தோம்னா Tamil Nadu மட்டும்தான் கொள்கை ரீதியாக ஐடியாலஜிக்கலி வந்து bjp எதிர்க்கிற ஒரே கட்சியாக இருக்கு. அமித்ஷாவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய சங்கி படையா இருக்கட்டும், எங்களை நோக்கி வந்தாலும் நாங்க அதெல்லாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம் அப்படின்னு.
சி இவங்களை நாங்க வந்து எதுக்குறோம், பயப்படுறோம் அந்த மா அந்த மாதிரி பேச்சுக்கே வந்து இங்க இடம் இல்லை. திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அடுத்த இலக்கு Tamil Nadu அப்படின்னு சொன்னார்.
ம்.
சொன்ன உடனே முதலமைச்சருக்கு வந்து ஒரு பதட்டம். ஏற்கனவே வந்து இங்க அதிமுக bjp கூட்டணி அமைந்த உடனே அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி இவர்களும் இவங்க கூட்டணி கட்சிகளும் பேசக்கூடிய ஒரே விஷயம் பாஜக.
ம்.
பாஜக உள்ள வந்துரும், பாஜக வந்தா இப்படி பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணுவாங்கன்னு ப பதற்றம்.
ம்.
ஏன்னா இந்த நாலரை வருஷ ஆட்சியில வந்து சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க பண்ணல.
ம்.
இவங்க மேனிஃபெஸ்டோல வந்து ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
மேனிஃபெஸ்டோ. ம்.
அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு இருபது வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
ம்.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஐநூத்தி அஞ்சுல முன்னூத்தி எழுபத்தி மூணு வாக்குறுதிகள் இது வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை.
ம்.
அறுபத்தி ஆறு நிறைவேற்றினாங்க, அறுபத்தி ஆறு முழு அரைகுறையா நிறைவேற்றினாங்க.
ம்.
ஸோ இவங்க மக்களை போய் சந்திக்கிறதுக்கான தைரியம் இவங்களுக்கு இல்லை.
ம்.
அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தை எது எதிர்க்கணும்.
ம்.
எந்த விஷயம் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாலும் உடனே அதை வந்து எதிர்த்து அரசியல் பண்ணணும். இது மட்டுமே திமுகவுடைய நிலைப்பாடா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஆனா அது ஏன் முக்கியமாக அவங்க சொல்றாங்கன்னா, மத்திய அரசு பண்ணும் விஷயமே எல்லாமே தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் எதிராக தான் இருக்கு. அதே ப்ரொபகண்டாவை தான் ஆளுநரும் கையில எடுக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு தான்.
எது வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. பதினாறு வந்தே பாரத் கொடுத்தாங்க, அது எதிரா இருக்கா? பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாங்க, அது எதிரா இருக்கா? இப்படி நிறைய திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னமும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து தமிழ்நாடுக்கு எதிரான திட்டம்னு dmk சொல்லுதான்னு அவங்க தான் சொல்லணும்.
இப்போ மெட்ரோ வந்து போடுறதுக்காக செகண்ட் ஃபேஸுக்கு காசு கேட்குறோம், காசு கொடுக்க மாட்றாங்க. இங்க ஏதாவது ஒரு பேர் ஆபத்து ஏற்படுற அந்த மாதிரி நிலை வரும்போது டிசாஸ்டர் டைம்ல வந்து காசு கொடுக்க மாட்றாங்க. மதுரையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு மெட்ரோ கேட்டா எங்களுக்கு போட்டு தர மாட்றாங்க. இதே வட மாநிலம்னா உடனே பண்ணிடுறாங்க, எங்களுக்கு தான் பண்ணல.
சரி, ஆக்சுவலி நம்ம அந்த அந்த ரியல் ரியாலிட்டியா பேசணும். செகண்ட் ஃபேஸ் Chennai மெட்ரோக்கு அறுபத்தி நாலாயிரம் கோடி கொடுத்துருக்காங்கன்னு அந்த அந்த துறையை சார்ந்த அமைச்சர் ரொம்ப தெளிவா ஒரு ப்ரெஸ் ரிலீஸே கொடுக்குறாரு. அப்போ நீங்க வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கல.
இந்த கோயம்புத்தூர் அண்ட் மதுரை பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி இவங்க வந்து டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அனுப்பிட்டாங்க. அதுல வந்து நிறைய எரர்ஸ் இருந்ததுனால திரும்ப ரிப்பீட் திரும்ப அனுப்புனாங்க. அதை சரி பண்ணி அனுப்பும் போதும் அதுலயும் அவ்வளோ கோளாறுகள், டெக்னிக்கல் எரர்ஸ். இப்போ உங்க மேல நீங்க இவ்வளோ தப்ப வச்சுக்கிட்டு நீங்க மத்திய அரசாங்கத்தை ஏன் குறை சொல்றீங்க? ஒரே ஒரு எனக்கு ஒரு டவுட். இப்போ கோயம்புத்தூர்ல வந்து போன முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தொகுதி கூட திமுக வெற்றி பெறல. அப்போ நீங்க வந்து அப்போ அங்க வந்து ஏடிஎம்கே bjp கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ எங்களுக்கு கெட்ட பேர் வர வைக்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் டிராமா பண்றீங்களான்றது எங்களுக்கு ஒரு டவுட். ஏன்னா அதுல ஒரு ஒரு பாயிண்ட்ல சொல்லியிருப்பாங்க அந்த டிபிஆர் ரிப்போர்ட்ல,
ம்ஹும்.
அந்த எலிவேட்டர் காரிடார்ல வந்து டுவெண்ட்டி டூ மீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சு மீட்டர் தான் இருக்கும்.
பண்றது.
அதுக்கும் குறைஞ்சு சில இடங்கள்ல ஏழு மீட்டர் தான் இருக்கும். டெக்லி டெக்னிக்கலி it's not ஃபீசிபிள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க அப்படி ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்களுடைய எண்ணம், உங்களுடைய நோக்கம் என்ன? அங்க மெட்ரோ ட்ரெயின் வரக்கூடாதுன்னு திமுக நினைக்கிறதா நம்ம பேசலாமா இல்லையா? அதே மாதிரி மதுரை எடுத்துக்கோங்க. மதுரையில நிறைய திமுக பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மதுரை மேயரை வந்து ரிசைன் பண்ண சொல்லிட்டீங்க. ஏன் அப்படின்னா ஊழல் குற்றச்சாட்டு. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி அவர் மகனோ மகளுக்கோ கல்யாணம் பண்றாரு, முந்நூறு கோடியில எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணாருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
அது ஒரு தனிப்பட்ட விஷயமாக எடுக்கலாம்.
அதான் சொல்றேன், பத்திரப்பதிவு துறையில எந்த அளவு எந்த அளவுக்கு ஊழல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வேணாம். அதை கண்கூடாக பிராக்டிக்கலா அனுபவிக்கக்கூடிய மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய திரு மூர்த்தி அவர்களுக்குமான ஒரு கோல்டு வார், இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக நீங்க மதுரையில இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் டிராமா பண்றீங்கன்னு நாங்க வந்து சந்தேகப்படுறோம்.
இப்போ இன்னும் ஒரு குற்றச்சாட்டாக திமுக மேல பாஜக வைக்கிறது குடும்ப அரசியல் அப்படின்றது. ஆனா அடுத்த தலைமை யாரு அப்படின்றதையும் அந்த மேடையிலேயே சொல்றாங்க. சின்ன பெரியார் அப்படின்றதையும் வந்து இரும்பு மனிதன் அப்படின்றதையும் வந்து கோட் பண்றாங்க உதயநிதி அவர்களையும். உதயநிதி அவர்கள் ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி இங்க செயல்படுறாரு. அவர் வந்து யார் அவங்கள எதிர்க்க நம்மளை வந்தாலும் அவர் வந்து இறங்கி அடிக்கிறாரு. இப்போ ஸ்டாலினை விட உதயநிதி தான் மோஸ்ட் டேஞ்சரஸ்னு எதிர்கட்சிகள் சொல்லும் அளவுக்கு வந்து உதயநிதி வந்து வளர்ந்திருக்காரு அப்படின்ற அடுத்த தலைவருடைய அந்த ப்ரொக்ளமேஷனையும் அவங்க பண்றாங்க.
திரு ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அவங்க குடும்பமா இருக்கட்டும், அடுத்த தலைவராக அடுத்த முதலமைச்சர் வேட்பாளராக திரு உதயநிதி அவர்களை முன்னிறுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது நமக்கு எல்லாத்துக்குமே வெட்ட வெளிச்சமாவே தெரியுது. ஸோ அதுக்காக அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவரை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திரு உதயநிதி அவர்கள் டேஞ்சரஸ்னு யாரு சொல்றா? உங்களுடைய சீனியர்ஸ் தான் சொல்றாங்களே தவிர அவரை பத்தி வேற யாரும் இங்க பேசுற மாதிரி தெரியல. ஆனா அதுவும் ஒரு மெச்சோர்டு லீடருக்கான எந்த தகுதியுமே இல்லாதவர் திரு உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா நம்மளுடைய நிதி அமைச்சர், மத்திய நிதி அமைச்சர் அவர்களை எப்படியெல்லாம் பேசினாருன்றது தெரியும். சாதாரண ஒரு மனிதனாக இருந்தா கூட ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை எப்படி பேசணுன்றதுக்கு அவங்க அவங்களுடைய தவறுகளையோ குறைகளையோ சுட்டி காமிக்கலாம், நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கலாம். அதை விட்டு விட்டு பர்சனல் அட்டாக் பண்றதுலாம் வந்து அஹ் ஏற்புடையதில்லை.
ஏற்புடைய விஷயம்.
அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி செஞ்ச ஒரு ஒருத்தர். இன்னொன்னு, அவர் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கும்போது என்ன பண்ணாரு? தேசிய விளையாட்டுகள்ல கலந்துக்கக்கூடிய வாய்ப்பை இருநூறு மாணவர்கள் அவரால் இழந்தார்கள். அதுக்கு இது வரைக்கும் தார்மீகமா ஒரு மன்னிப்பு கூட கேட்கல.
ம்ஹும்.
அதுக்கான எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க முன்னெடுக்கல. அந்த இருநூறு பேர் அதுல கலந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு படிப்புக்கோ வேலை வாய்ப்புக்கோ அது உறுதுணையா இருந்திருக்கும்.
ம்ஹும்.
அது ஆனா அதை பத்தின எந்த குற்ற உணர்ச்சியுமே கிடையாது. Chennai யில மழை மழை வெள்ளத்துல அவ்வளோ பாதிக்கப்பட்டு சாலைகள் அவ்வளோ மோசமா சேதம் அடைஞ்சு இருந்த காலத்துல காலகட்டத்துல நாற்பத்தி ரெண்டு கோடி செலவு பண்ணி நீங்க ரேஸ் நடக்கிறீங்க நடத்துறீங்க. இந்த மாதிரியான தவறுகளை வேற எந்த அமைச்சராவது பண்ணியிருந்தால், அது அவங்க கட்சியிலயோ இல்ல எதிர்கட்சியிலயோ பண்ணியிருந்தா திரு ஸ்டாலின் அவர்களை அவர்கள் வந்து இப்படிதான் புகழ்ந்து பேசுவாரா? அவர் கண்ணுக்கு பா பாசம் வந்து அவர் கண்ணை மறைக்குதுன்றதுதான் பாக்குறோம்.
இல்ல இதுவே இல்ல இதுவே bjp இதை பண்ணிச்சுன்னா டெவலப்மெண்ட், bjp டெவலப்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா, அதுவே திமுக அரசு வந்து இந்த மாதிரியான ரேசஸ் நடத்தும் போது காசு எதுக்கு தண்டத்துக்கு செலவு பண்றீங்கன்ற கேள்வி வைக்கிறீங்க.
இல்ல, அதை தான் சொல்றேன். மக்கள் வந்து மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவ்வளோ உண அவ்வளோ உணர்ச்சிகரமா அவ்வளோ ஹர்ட் ஆகி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல உங்களுக்கு ரேஸ் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்க என்ன பண்ணாங்க?
இல்ல இப்போ நம்ம ஊருக்குள்ளே நடத்துற விஷயம்னா சரி, வெளியில எல்லாமே சொல்லி அதுக்கான காசு எல்லாமே நம்ம செலவு பண்ணியிருக்கோம்.
இப்போ நீங்க Chennai யில தான் இருக்கீங்க, நீங்க Chennai யில தான் இருக்கீங்க. தூய்மை பணியாளர்கள் நூறு நாட்கு நூறு நாட்களுக்கு மேல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட பிரச்சனைகளை உங்களால சால்வ் பண்ண முடியல. நீங்க வந்து மகளிருக்கு வந்து பண்றோம், மக்களுக்கு பண்ண, எந்த மக்களுக்கு நீங்க பண்றீங்க? இங்க வந்து செவிலியர்கள் உங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, மருத்துவர்கள் போராட்டம் பண்ணாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு தரப்பு மக்களுமே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அரசாங்கத்தின் மீது அதிருப்தியில இருக்காங்க. அப்ப எந்த தரப்பு மக்களுக்கு தான் நீங்க நல்லது பண்ணிருக்கீங்க, எந்த தரப்பு மக்களுக்கு தான் நீங்க நல்ல திட்டங்கள் பண்ணிருக்கீங்கன்றத நீங்க தான் சொல்லணும். இப்படி எதையுமே நீங்க சொல்லாம ஒரே ஒரு லைன், உங்களோட பாலிடிக்ஸ் வந்து ஒரே ஒரு லைன் தான், மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பது. இதை தவிர உருப்படியா இந்த நாலரை வருஷத்துல இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க?
ஆனா ஆயிரம் ரூபாய் இந்த பெண்களுக்கு வந்து கொடுக்கறத வந்து ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்களா, இல்ல ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு விதத்துல பேசும்போது அந்த பெண்களே வெளில வந்து அந்த ஆயிரம் ரூபாய் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேணாம்னு இங்க யாருமே சொல்லல. நீங்க வந்து தேர்தலுக்கு முன்னாடி எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ஆனா ரெண்டு வருஷம் வரைக்கும் கொடுக்கல.
அப்போ எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் எல்லாருமே அதை கொடுக்கணும்னு தான் வலியுறுத்துனாங்க.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? சில பெண்களுக்கு மட்டும்தான் கொடுத்தீங்க. அதுல ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கீங்க, தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து நீங்க டீக்ரேட் பண்ணக்கூடாது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த அந்த ரெண்டு வருஷத்துக்கும் சேர்த்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு தான் எதிர்கட்சிகள் சொன்னாங்களே தவிர தவிர யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு எந்த இடத்துலயுமே எந்த கட்சிகளும் சொல்லல.
இல்ல, வைக்கிற குற்றச்சாட்டு நீங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த ஆயிரம் ரூபாய் வந்து மது கடையில வாங்கிடுறீங்க ஆண்கள் கிட்ட அப்படின்றது.
அது உண்மை தானே, அது உண்மை தானே. எந்த அரசாங்கமாவது எந் இந்த நாட்டுல எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் டாஸ்மாக் விற்பனைய ஸ்ட்ராட்டஜி போட்டு டார்கெட் போட்டு பிஸ்னஸா பண்றாங்க சொல்லுங்க? Tamil Nadu ல மட்டும்தான் இந்த கேவலம் நடக்குது. எல்லா இடங்கள்லயும் வந்து மதுபானம் விற்பனை எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை ஒரு பிஸ்னஸா இவ்வளோ இத்தனை இத்தனாயிரம் கோடி டார்கெட் வச்சு ஒவ்வொரு வருஷமும் அதை படிப்படியா இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு எந்த ஒரு அரசாங்கமும் பண்ணாது. நியாயமா இருக்கக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு அரசாங்கமும், மனசாட்சி இருக்கக்கூடிய எந்த தலைவரும் இதை வந்து பிஸ்னஸா பண்ணவே மாட்டாங்க, பண்ணல. ஒன்லி திமுக மட்டும்தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கு.
இந்த ஆயிரம் ரூபாய் வந்து பெண்களுக்கு கொடுத்து அது ஆண்கள் மதுபான கடையில கொடுக்குறாங்கன்ற ஒரு லாஜிக் பேசுறீங்க. ஆனா அதே நேரத்துல இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க முன்னாடியும் ஆண்கள் காசு எடுத்துட்டு மதுபான கடைக்கு போனது இங்க மேண்டேட்டரியா இருந்துட்டு தான் இருந்து அப்படின்றப்போ இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பா தானே பார்க்கணும் அந்த பெண்களுக்கு.
நீங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஓகே. மற்றபடி பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன பண்றீங்க? பெண்கள் பெண்கள் இவ்வளோ பேசுறீங்க. இப்ப கூட வெற்றி பெறும் தமிழக பெண்கள்னு ஒரு ப்ரோக்ராம் பண்றீங்க.
தமிழக
அப்போ அந்த இதுல வந்து இங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் டாப் லெவல்ல இருக்கக்கூடிய எல்லா பெண்களையுமே முன்னிறுத்துறீங்க. உடனே ஒன்று கேட்குறேன், நீங்க டிஜிபியை நியாயமா நியமித்திருந்தால் திரு சீமா அகர்வால் அவர்கள் தான் டிஜிபியா வந்திருக்கணும். அவரும் ஒரு பெண், அவரும் அந்த மேடையில இருக்காங்க. அப்ப உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசு உறுத்தலையா? அப்போ அங்க ஒரு பெண்ணுக்கு நடக்க வேண்டிய நியாயமான ஒரு விஷயம், கிடைக்க வேண்டிய நியாயமான ஒரு பொறுப்பு, அதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அப்ப இத பத்தி ஏன் யாருமே பேச மாட்டீங்க?
அப்படி மறுக்கப்பட்டிருந்தால் சீமா அகர்வால் அந்த இடத்துல பிரசன்ட் ஆயிருக்க மாட்டாங்க.
மறுக்கப்பட்டது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த லிஸ்ட்ல அவங்க பேரு ஃபர்ஸ்ட் இருந்தது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
அது அதுல போய் கிடையாது இல்ல, அதை நாங்க வந்து மேனிப்புலேட் பண்ணி சொல்லல இல்ல.
கண்டிப்பா
அப்ப அவங்க இருக்காங்கன்னா she is holding some post இந்த டிபார்ட்மெண்ட், அவங்க வரணுன்றது அவங்களுடைய புரோட்டோகால்.
கவர்மெண்ட்.
பட் நான் என்ன கேட்கிறேன், அவங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பை இந்த அரசாங்கம் தடுத்துதா இல்லையா? For various reasons. அப்போ நீங்க அப்போ அவ்வளோ பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு டிஜிபி போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கே இந்த நிலைமை தான் அப்படின்றோம். அதே அதே ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கும்போது அன்றைக்கு வட Chennai யில சில துப்புரவு தொ துப்புரவு தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
தொழிலாளர்கள்.
அதை அங்க இருந்த கூடிய பெண்களை நீங்க அரெஸ்ட் பண்றீங்க. அப்போ பெண்களுக்கு பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு பெண்களை நீங்க இந்த அளவுக்கு கஷ்டம்தான் படுத்துறீங்க. அது எந்த தரப்பு பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் அதே தான் நடந்தது, துப்புரவு தொழிலாளராக இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அதான் நடந்தது. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டுகள் எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டங்கள்லயும் இன்னைக்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகமாயிட்டே இருக்கு. Chennai யிலேயே வந்து எந்த அளவுக்கு அந்த பிரச்சனை இருந்தது, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயங்களை சொல்றோம், இருந்தது. அதை நியாயமா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கே வந்து எதிர்கட்சிகள்லாம் போராட வேண்டியதா இருந்தது. அது வந்து நியாயமா நீங்க கேஸை ஃபைல் பண்ணல, அதை மூடி மறைக்க தான் பாத்தீங்க. அதுக்கப்புறம் அவசர அவசரமா அந்த கேஸை முடிக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சாருக்கு வந்து யாருக்குமே பதில் தெரியாது.
இப்போ கோர்ட்டே நேற்று ஞானசேகரன் அவர்கள் மேல போட்ட அந்த குண்டாசை ரத்து பண்ணி அவர் இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியில வர போறாரு அப்படின்றது.
இல்ல, அதான் சொல்றேன், இந்த அளவுக்கு இந்த ஆட்சி ரொம்ப தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எந்த எந்த தரப்பு மக்களுக்கு நீங்க வந்து நியாயமா நடந்துக்கிறீங்க, எந்த தரப்பு மக்களை நீங்க வந்து முன்னேற்றுறதுக்காக இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்கன்றது யாருக்குமே புரியாத ஒரு புதிராதான் இருக்கு.
இப்போ bjp யா இருக்கட்டும், முக்கியமாக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எப்பவுமே எக்ஸ்போஸ் பண்ற ஒரு விஷயம் ஊழல் அப்படின்றதும் அதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத வெளியிடுறாரு. நான் தொடர்ந்து பார்க்கிறோம், dmk ஃபைல்ஸா இருக்கட்டும் பல விஷயங்களை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியிடுறாரு. ஆனா யாராவது கைது செய்யப்பட்டார்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா தானே இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது, ஸ்டாலின் அவர்கள் அதை கேள்வியை எழுப்பினாரு, அவர் கைது செய்யப்பட்டார். ஆனா இதை வந்து ஒரு மக்கள் கிட்ட ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுக்கிறாங்களே தவிர இங்க எந்த அமைச்சருமே இதாலே இப்ப ரீசெண்டா கே என் நேரு அவர்கள் கூட அவர் அக்யூசேஷன் வச்சிருந்தாரு. ஆனா இங்க அரெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கல.
இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா இப்போ திரு கே என் நேரு அவர்களோட விஷயத்த பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்காரு. எவிடன்ஸோட வந்து இடி வந்து டிஜிபிக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணல. நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண அப்புறம் தான் ஆக்ஷன் எடுக்க முடியும். அப்போ இதை தாமதப்படுத்துவது யாரு? நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதுனால உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை டிலே பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க சொத்து குவிப்பு வழக்கு பாத்தீங்க அப்படின்னா பல அமைச்சர்கள் மேல இன்னும் கேஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களா இருக்கட்டும், திருமதி கீதா ஜீவனா இருக்கட்டும், பல அமைச்சர்கள் மேல இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா,
யாருமே வந்து அதுல இருந்து விடுபடலை. அப்போ இந்த அரசாங்கம் அதை எல்லாம் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை எல்லாத்தையுமே டிலே பண்ணிட்டு இருக்காங்க.
நான் இப்போ ராகுல் காந்தி அவர்கள் பல குற்றச்சாட்டை வைக்கும்போது பாஜக சொல்லும் ஒரு விஷயம், எதுக்கு நீங்க வந்து எஸ்ஐஆர் ஓட்சோரின்னு இங்க சொல்றீங்க, கோர்ட்டுக்கு போய் சொல்லுங்க, இங்க எதுக்கு அதை பத்தி வாதாடுறீங்க. அதே மாதிரி dmk ஃபைல்ஸ் இந்த மாதிரி நம்ம போடுறதை விட ஏன் கோர்ட்ல வந்து ஒரு வழக்காக அதை வந்து எடுத்துட்டு போக கூடாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே இது பண்ணலாம் இல்லையா?
ஆல்ரெடி வழக்குகள் இருக்கு. நம்ம இப்ப முன்னாடி சொன்ன மாதிரி இடி வந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க, எஃப்ஐஆர் போடுங்கன்றாங்க.
ம் ஆமா, இடி போட்டு
எஃப்ஐஆர் யார் போடணும்?
தமிழக அரசு.
தமிழக அரசு தான் போடணும். ஸோ அவங்க வந்து இந்த விஷயங்களை தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. தாமதப்படுத்தி படுத்தி எலெக்ஷன் வந்துடும், அதுக்கப்புறம் எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு ஒரு கனவுல இருக்காங்க. நிச்சயமா அந்த கனவு வந்து நடக்காது.
Navodaya பள்ளிகள் வந்து தமிழகத்துல வந்து கட்டக்கூடாது. ஏன்னா அதை கட்டினாங்க அப்படின்னா மத்திய அரசு ஹிந்தி திணிப்பு அப்படின்றது ஒண்ணு பண்றாங்க. திராவிட அரசு இவ்வளோ காலமாக ஹிந்தி திணிப்பு அப்படின்றத எந்த அரசு வந்து பண்ணாலும் அதை நாங்க எதிர்த்து தான் நின்றுருக்கோம். இப்ப மறுபடியும் அதை கையில எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ navodaya பள்ளிகள் இங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ப்ரொபகண்டால தான் பண்ணல. இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்க அனுமதிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காங்க.
ஒரு விஷயம் நம்ம தெளிவா பேசணும். அதாவது வந்து ஹிந்தி திணிப்பு பண்ணது யாரு? காங்கிரஸ்.
ம்.
ஹிந்தி காங்கிரஸ் ஹிந்தி திணிப்பு பண்ணதுனாலதான் காங்கிரஸ்க்கு எதிராக திமுக அரசாங்கம் ஹிந்தி திணிப்பு போராட்டம் நடந்து நடத்துனதுன்றது வரலாறு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ரைட்.
அப்போ உங்களுக்கு உண்மையாகவே ஹிந்தி மேல வெறுப்பு இருக்கு, ஹிந்தி திணிக்கிறதுல உடன்பாடு இல்லை, உங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை அப்படின்றதுல நீங்க உறுதியா இருந்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்க காங்கிரஸோட ஏன் அலையன்ஸ்ல இருக்கீங்க?
ம்.
ஃபர்ஸ்ட் bjp எந்த இடத்துலயும் வந்து ஹிந்திய திணிக்கல. navodaya பள்ளிகள் வந்தா என்ன ஆகும்னா இங்க இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கும் சாமானிய மக்களும் அவங்களுடைய பிள்ளைகளை நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கல்வியை கொடுக்கறதுக்காக கொடுத்து கொடுக்கறதுக்கான வசதியாக அது இருக்கும். அவங்களுடைய கல்வி கட்டணம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும், ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். ஸோ இது வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். இவங்க ஏன் இதை தடுக்கிறாங்கன்றதை பார்க்கணும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி நிலையங்களா இருக்கட்டும், கல்லூரிகளா இருக்கட்டும், இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ அமைச்சரோ இல்ல திமுகவை சார்ந்தவர்களாகவோ தான் இருப்பாங்க.
எம்பிஸ்.
ஸோ இவங்களுடைய தொழில் பாதிக்கும்ன்றதுனால இப்படி ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, உங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தானே, நீங்க அதுல அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்கல்ல, நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, கல்வி வந்து பொதுப்பட்டியல்ல தானே இருக்கு.
இருமொழி கொள்கை.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் சட்டசபையில ஒரு சட்டத்தை இயற்றக்கூடாது? தமிழ்நாட்டுல அது எந்த கல்விக்கூடமாக இருந்தாலும் எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும், அது ஸ்டேட் போர்டா இருக்கட்டும், சென்ட்ரல் போர்டா இருக்கட்டும், ஐசிஎஸ்சியா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இரண்டு மொழி தான், மூன்றாவது மொழியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சட்டத்தை இயற்றி இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு திமுகக்கு திராணி இருக்கா?
இல்ல, இப்போ சிபிஐ ஐசிஐசிஐ எல்லாமே வந்து பொதுப்பட்டியல தான் கல்வி இருக்கு. அதான் அவங்க திரும்ப சொல்றாங்க, எங்கள்கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்க, மாநில பட்டியல கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்க அதை பார்க்க போறோம் அப்படின்னு.
இல்ல பொது பொது பட்டியல்ல தானே இருக்கு, நீங்க சட்டம் இயற்றலாமா முடியாதா? இயற்றலாம் இல்லையா? அப்ப நீங்க ஏன் அதை பண்ணக்கூடாதுன்ற?
ம்ஹும்.
நீங்க உங்க உங்க சட்டசபையை கூப்பிட்டு ஒரு கூட்டி ஒரு சட்டத்தை ஏற்றுங்க. எனக்கு எங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால அரசு பள்ளிகள்ல மட்டும் இல்லை, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், சிபிஎஸ்சியா இருக்கட்டும், எந்த ஒரு போர்டா இருக்கட்டும், இங்க இரண்டு மொழி கொள்கை தான் அப்படின்னு ஒரு சட்டத்தை இயற்றி நீங்க இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியதானே? ஏன் எப்பயுமே நீங்க வந்து மொழியை வச்சு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்லயும் திமுகவுடைய எம்பி அட்வொகேட் வில்சன் அவர்கள் தான் முன்னாடி எடுத்து சொல்றாரு, எங்களுக்கு கட்டாயமாக தமிழ் கத்திருக்க வேணும், இங்கிலீஷ் அப்படின்றது அந்த இருமொழி கொள்கையை நாங்க இது பண்ணோம், கட்டாய தமிழை வந்து navodaya பள்ளிகள் வந்துடுச்சு அப்படின்னா தமிழ் மாணவர்கள் வந்து தமிழ் கற்கிறத வந்து விட்டுருவாங்க, ஸோ கட்டாய தமிழ் தேவை அப்படின்னு.
ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் தமிழ் மேல பற்று இருக்க மாதிரியும், இத்த- இங்க மற்றபடி இங்க இருக்கக்கூடிய யாருக்குமே தமிழ் பற்று இல்லாத மாதிரி பேசுவாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே தமிழர்கள் தான், அவங்க பாஷையில திராவிடர்கள் தான். எங்க எல்லாருக்கும் கூட தமிழ் பற்று இருக்கு. நாங்களும் இதே Tamil Nadu ல தான் படிச்சிருக்கோம். ஆஹ் எங்களுக்கு வந்து இவங்களை விட தமிழ் பற்று அதிகம். ஓகே, ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்முடைய மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழுடைய மேன்மையை பத்தியும் புகழை பத்தியும் அதோடைய இத அஹ் அதோடைய பெருமைகளை பத்தியும் எப்பயுமே பேசுவாரு. ஸோ நீங்க சும்மா சும்மா உங்களுக்கு உங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாக்காக தமிழையும் Tamil Nadu ஐயும் மதத்தையும் லாங்குவேஜையும் வச்சுட்டு அரசியல் பண்ணாம இனிமேலாவது மக்களுக்கு நல்லது பண்ணும். அதுக்கு நீங்க ரெடியா இல்லை. உங்களுடைய கொள்கை அப்படின்னா உங்க குடும்பம் ஆட்சி ஆட்சி கட்டில்ல இருக்கணும். தொடர்ந்து திமுக உங்க கண்ட்ரோல்லயே உங்க குடும்பத்துல உங்க குடும்பத்துக்கிட்டயே இருக்கணும். ஏன்னா வந்து கட்சி ஆரம்பிச்சது யாரோ, ஆனா இன்னைக்கு கட்சியை அபகரிப்பு செஞ்சு இந்த குடும்பம் தான் அந்த கட்சியை இன்னைக்கு வரைக்கும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. வரிசையா ஒவ்வொருத்தரா வந்து இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய கொள்கையா இருக்கே தவிர மக்களுக்கு நல்லது பண்ணணும் இல்ல Tamil Nadu ஐ வந்து உயர்த்தணுன்றதெல்லாம் திமுகவோட கொள்கையா என்னைக்குமே இருந்ததில்லை.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.